Hey guys, welcome to our channel. நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலில் இம்பார்ட்டண்ட்டான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று கொடுத்துருக்கு. அது என்னென்னா, நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கமெண்டிலும் thank you யூனிவர்ஸ்னு நீங்கள் கமெண்ட் பண்ணணும். நம்ம அப்லோட் செய்கிற வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ வந்து செலக்ட் பண்ணுவோம். அந்த செலக்ட் பண்ண வீடியோ கமெண்டில் இருக்கக்கூடிய கமெண்ட்லையும் ரேண்டமாக இருக்கக்கூடிய ஒரு கமெண்டை வந்து சூஸ் பண்ணுவோம். அவங்க தான் வின்னர்னு அறிவிப்போம். இது ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அவங்களுக்கு ரூபாய் ஆயிரம் பரிசாக எங்கள் தரப்பில் இருந்து கொடுக்கப்படும். நபரை தேர்ந்தெடுக்கப்படும் போது அதுக்கான வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து பதிவேற்றப்படும். இதற்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், போடக்கூடிய வீடியோஸ்க்கு லைக் கமெண்ட் நீங்கள் கொடுத்துருக்கணும். இந்த அரிய வாய்ப்பை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை வந்து ஒரே நாளில் பேச வைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், இல்லை உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை வந்து நீங்கள் எல்லாருக்காகவுமே பயன்படுத்தலாம். யார் உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்களோ, ரொம்ப சண்டை போட்டிருப்பாங்க, நீங்கள் பேசணும்னு ஆசைப்படுவீங்க. இந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு ஒரு தோள் கிடைச்சா நல்லா இருக்குமேனு நினைப்பீங்க. ரொம்ப சேடாக இருக்கிற டைம் கூட, நீங்கள் ரொம்ப எமோஷ்னலாக இருக்கக்கூடிய டைம் கூட உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான இருந்த ஒரு பர்சன் இப்போ உங்கள் கூட இல்லை. அவங்க திரும்ப உங்ககிட்ட பேசினா எவ்வளோ சந்தோஷப்படுவீங்களோ அந்த நபரை வந்து திரும்ப நீங்கள் பேச வைக்கணும்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கை. நீங்கள் ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயத்துக்கு வந்து நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுடைய எஃபர்ட்டை கொடுத்து பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட்டும் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரிசல்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். அப்போது நீங்கள் கேட்கக்கூடிய விஷயத்தை வந்து தெளிவாக நீங்கள் இருந்து அதுக்கான ப்ராக்டிஸ் எல்லாம் எடுத்து நீங்கள் செய்கிறப்போ கண்டிப்பாக அது வந்து திரும்ப உங்கள் லைஃப்பில் யூனிவர்ஸ் கண்டிப்பாக கொண்டு சேர்ப்பாங்க. நீங்கள் அதுக்கு கொஞ்சம் பொறுமையாகவும் இருக்கணும். நீங்கள் எந்த விதமான எக்ஸ்பெக்டேஷனும் பண்ணவே கூடாது. எனக்கு இது வேணும், இப்போ வேணும், இப்போ வேணும், எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி நீங்கள் ரொம்ப வந்து அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க, நெகட்டிவ் தாட்டை திருப்பி திருப்பி கொடுத்துட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு இடத்துல இதுதான் வேணும்னு கேட்டிருப்பீங்க, அந்த இடத்துல திருப்பி நீங்கள் குழப்பி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்கும். யூனிவர்ஸுக்கே வந்து புரியாது நீங்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எதுக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்து கேட்குறீங்களோ அதை தான் யூனிவர்ஸ் திரும்ப உங்களுக்கு கொடுப்பாங்க.
அப்போ நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் எதுவோ அந்த விஷயம்தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் மனசார விரும்பக்கூடிய பர்சனை வந்து திரும்ப என் லைஃப்பில் வரணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அவங்க பேசுனா நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் எல்லாமே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அதுக்கான எஃபோர்ட் நீங்கள் கொடுக்கணும். உங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து பிளாக்கேஜில் இருந்து அப்படின்னா அந்த பர்சனை வந்து ஈஸியாக உங்களால் அட்ராக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா உங்களுடைய ஹார்ட்டில் வந்து நீங்கள் எமோஷ்னலாக வந்து அதிகமாக கொடுத்துருப்பீங்க, ரொம்ப சேடாக கொடுத்துருப்பீங்க. ஏன்னா மனசு வந்து ரொம்ப வலிக்கும், ரொம்ப வெயிட்டாக ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. என்னடா இது இப்படி இருக்க என் லைஃப்பில், இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் இருக்கிறப்ப உங்கள் ஹார்ட் சக்ரா என்ன ஆகும் அப்படின்னா பிளாக்கேஜ் ஆகும். உங்களுக்கு வர வேண்டிய விஷயத்தையும் வந்து தடுக்கும், இங்கேருந்து போகக்கூடிய விஷயங்களையும் வந்து தடுக்கும். உங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து நீங்கள் ஹீல் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா தான் நீங்கள் விரும்பக்கூடிய பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணவே முடியும். ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு ஹீலிங் தேவைப்படுது. அந்த ஹீலிங்கை நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த வித தடைகளும் இல்லாமல் நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் manifestation பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக அந்த பர்சன் கிட்ட போய் சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஒரு meditation முறை தான். இந்த முறை நான் பயன்படுத்தி வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நான் வெற்றி கண்ட முறை. நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒன் டேலேயே ரிசல்ட்டை கொடுக்கும். உங்களுடைய ஹார்ட் சக்ரா வந்து எந்த விதமான பிளாக்கேஜும் இல்லை, கரெக்டாக இருக்குது, அதுக்கான ஹீலிங் எல்லாமே நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இது உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ரெகுலராக meditation பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கீங்க, இல்லை ஒரு இடத்துல அமைதியாக இருக்கிறப்போ அந்த இடம் எனக்கு ரொம்ப ரிலாக்ஸாக கொடுக்குது அப்படின்னா அந்த மாதிரி இடத்த வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அங்கே அமைதியாக இருந்துட்டு வெறும் தரையில் நீங்கள் உட்காரவே கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காருங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த நேரத்தில் செய்யணும்னா காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதுமே நீங்கள் இந்த மெத்தடை செய்யலாம். இல்லை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். காலையில் ஒரு மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளாடி அல்லது அஞ்சு முப்பது மணிக்குள்ளாடி இந்த இடைப்பட்ட நேரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இல்லை எனக்கு காலையில் டைம் இல்லைன்னா நீங்கள் ஈவினிங் டைமில் வந்து ஒரு ஆறு மணிக்கு மேலே இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை செய்கிறப்ப சாப்பிட்டுட்டு நீங்கள் செய்யவே கூடாது. காலையில் நீங்கள் வெறும் வயிற்றுல தான் இந்த மெத்தடை செய்யணும். ஈவினிங் டைமில் செய்கிறீங்க அப்படின்னா சாப்பிட்டுட்டு உடனே நீங்கள் வந்து போய் உட்காந்துட்டு meditation பண்ணக்கூடாது. டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் விட்டு தான் நீங்கள் meditation பண்ணணும். நீங்கள் meditation பண்ணக்கூடிய அந்த பொசிஷனில் நீங்கள் ஃபஸ்ட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுடைய காலை வந்து சம்பளக்கால் போட்டுட்டு உங்கள் ரெண்டு கையையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொடைப்பகுதிக்கு மேலே நீங்கள் வைக்கணும். ஹார்ட் சக்ராவை வந்து ஹீல் பண்ணக்கூடிய முத்ராஸ் நீங்கள் இங்கே பயன்படுத்தணும். இப்போ உங்களுக்கு வீடியோ இமேஜ்லேயே வரும் இந்த முத்ரா தான் நீங்கள் இங்கே பயன்படுத்தணும். உங்களுடைய இரண்டு கைகளிலுமே இந்த முத்ராஸ் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா உங்களுடைய கட்டை விரல், அதுக்கப்புறமா வந்து உங்களுடைய பெருவிரல், மோதிர விரல் மூன்று நுனிகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா இணையணும். உங்களுடைய ஆள்காட்டி விரல் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வீடியோ இமேஜில் காமிச்சிருக்க மாதிரி நீங்கள் மடித்து வச்சுருக்கணும். சுண்டு விரல் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நீங்கள் ஓப்பனில் விடணும். இந்த முத்ராஸை போட்டுட்டு உங்களுடைய மூச்சை வந்து முதல்ல கவனிங்க. ஒரு பத்து இல்லை பதினஞ்சு வாட்டி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்துட்டு மெதுவாக வாய் வழியாக மூச்சை வந்து நீங்கள் வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ரிப்பீட்டடாக செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா யாருக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்களோ அந்த பர்சனை நீங்கள் நினச்சிக்கோங்க. அவங்களுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா இந்த மெத்தட் செய்ய போகிறதுக்கு முன்னாடி அவங்களோட ஃபோட்டோவை ஒரு ரெண்டு நிமிஷமாச்சும் நீங்கள் பார்க்கணும். அவங்களுடைய ஃபோட்டோ இல்லை அப்படின்னா அவங்க உங்களுக்கு கொடுத்த ஏதாச்சும் ஒரு பொருள் ஞாபகார்த்தமாக உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அந்த பொருளை நீங்கள் பார்த்துக்கோங்க. அவங்களுடைய பேரை வந்து நீங்கள் மனசில் சொல்லணும். இப்போ நீங்கள் அவங்கள என்ன பேரில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேமே நீங்கள் இங்கே பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்கள். டெய்லி நீங்கள் பன்னிரெண்டு வாட்டி இந்த வார்த்தையை சொன்னால் போதும். இந்த மந்திர வார்த்தைக்கு வந்து நீங்கள் பவர் கொடுக்கணும். பவர் கொடுத்தா தான் உங்களுடைய ஹார்ட் சக்ரா ஹீல் ஆகும். அந்த பர்சன்கிட்ட ஈஸியாக உங்கள் எனர்ஜி போய் சேரும். இப்போ அந்த மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்க்ரீன்லேயே உங்களுக்கு வந்திருக்கும், பார்த்துக்கோங்க. ஒரு வரி மந்திரம்தான் இது, ஒரு பீஜ மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கிறப்போ எம் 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 இந்த மாதிரி உச்சரிக்கவே கூடாது. நீங்கள் உங்களுடைய மூச்சை கவனிச்சதுக்கப்புறம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். எம் எம் எம். இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்கிறப்பவே ஒரு வைப்ரேஷனை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. பன்னிரெண்டு முறை நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இல்லை உங்களால் நூற்றி எட்டு முறை கூட சொல்ல முடியும்னா நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த மாதிரி தான் மந்திரத்தை வந்து நீங்கள் உச்சரிக்கணும். நீங்கள் சொல்ல சொல்ல உங்களுடைய வைப்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகும். ஹார்ட் சக்ரா இருக்கக்கூடிய பிளாக்கேஜ் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். யாருக்காக நீங்கள் manifestation பண்ணுறீங்களோ, எந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்கு ஈஸியாக உங்களுடைய manifestation போய் சேரும். அவங்களுக்கு உங்களுடைய ஞாபகம் வந்து அதிகமாகி அவங்க உங்ககிட்ட வந்து பேசிடுவாங்க. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒன் டேயில் இது ரிசல்ட்டை கொடுத்துரும். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுத்த ஒரு மெத்தட் இது. வெறும் அஞ்சு நிமிஷத்தில் நான் வெற்றி கண்ட முறை இது. நன்மைக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. நான்வெஜ் சாப்பிட்டுட்டு இந்த மந்திரம் சொல்லக்கூடாது. பெண்கள் தீட்டு சமயத்துலையும் இந்த மந்திரம் உச்சரிக்கக்கூடாது. அந்த டேவை விட்டுட்டு அடுத்த டேலேருந்து நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். தொடர்ந்து இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உங்களுடைய ஹார்ட் சக்ரா எவ்வளோக்கு எவ்வளோ ஹீல் ஆகுதோ, பிளாக்கேஜில் இருந்து வெளியே வருதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் வந்து ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு manifestation ஆகும். அடிக்கடி உங்கள் மனசுக்குள்ளே இருந்த ஒரு வலி வரும். அந்த வலி வந்ததுமே நீங்கள் ரொம்ப சேடாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஈஸியாக எமோஷனல் ஆவீங்க.
இது எல்லாத்துலேயும் இருந்துமே நீங்கள் வெளியே வருவீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. டெய்லியுமே நீங்கள் வெறும் பன்னிரெண்டு முறை மட்டும் இந்த மந்திரம் நீங்கள் சொன்னால் போதும். அந்த பன்னிரெண்டு முறையுமே மந்திரம் வந்து கரெக்டாக நீங்கள் உச்சரித்தாலே ஈஸியாக நீங்கள் நினச்சது வந்து நடக்கும். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போந்தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.